வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை pattaslist-இல் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு மரண அடி, நிப்டி தொப்புன்னு 345 பாயிண்ட் கீழே விழுந்துருச்சு. பேங்க் நிப்டி நீ விழுந்தா நான் பார்க்குறதா, உன்னை விட நான் ரொம்ப குறைச்ச ஆளான்னு சொல்லி 692 பாயிண்ட் விழுந்துருச்சு. ஆக மொத்தத்தில் நிப்டி 1.47%-உம் அதே மாதிரி பேங்க் நிப்டி வந்து 1.42%-உம் ஒன்றுக்கு ஒன்று சளைச்சதில்லைன்னு விழுந்துருச்சு. இப்போ நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டருடைய நிலைமை தான் பெரிய கொடுமையான நிலைமை. சரி வா, நம்ம தான் கொஞ்சம் போய் மோதி பார்ப்போமேன்னு சொல்லி உள்ளே இறங்கி பார்த்தா, என்னடா மார்க்கெட் நல்லா தாண்டா இருக்குது, நல்லா ஆப்பர்ச்சுனிட்டி சூப்பராக இருக்குடா, இறங்கி குதிச்சிருவோம்டா, இன்றைக்கி ஒரே தான் உள்ளே இறங்கி அப்படியே தாவிட்டு போயிடலாம்னு பார்த்தா ஒரே தவல் தான். அட பாவியில் ஆள் இருக்கானா இல்லையான்னு தேடி பார்த்து அப்புறம் பயந்து போய் எந்திரிச்சு ஓடி வந்தக்கூடிய நிலைமை தான் இன்றைக்கி நிப்டியோட நிலைமை. ஓகேங்களா? ஓகே, இந்த இப்படி மார்க்கெட் விழுந்துருச்சு, என்னுடைய போர்ட்ஃபோலியோவெலாம் ரொம்ப குறைஞ்சிருச்சு, பூராமே ரெட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடாது. எப்பொழுதுமே ஒரு ரியல் இன்வெஸ்டர் என்ன நினைப்பார்னா, வீழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அருவியில தான் மீன் பிடிக்க முடியும். ஓகேங்களா? பயணிக்கக்கூடிய நதியில தான் நம்ம மீன் பிடி வலையை விரிக்க முடியும். குட்டையில் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளோ தூரம் மீன் பிடிக்கலாம், ஆனால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அல்லது உங்களுக்கு போதுமான அளவுக்கு பிடிக்க முடியும்னா ஓடிக்கிட்டு இருக்க நதியில் தான் பண்ண முடியும். ஸோ வீழ்ந்து கொண்டிருக்க நதியில் மிக மகிழ்ச்சியோடு மிக பொறுமையாக, ஏன்னா அது அருவி, ஓகேவா? Do not catch the falling நைஃப்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ரொம்ப பொறுமையாக எடுத்தால் கண்டிப்பாக இந்த மார்க்கெட்லேயும் நம்மளால் நல்ல ரிட்டர்னை பார்க்க முடியும். ஸோ நல்ல pattaslist நம்மளுக்கு தெரியும், உங்களுக்கு எல்லா வீடியோஸ்லேயும் போட்டிருக்கிறேன் என்னென்ன pattaslist இருக்குதுன்னு சொல்லி. அந்த pattaslist-ஐ மட்டும் நீங்கள் தலைவன் சொன்ன மாதிரி டிஃபன் காப்பி ரேஞ்சில் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்குங்க. கண்டிப்பாக இந்த மார்க்கெட் நம்மளுக்கு நல்லதையே கொடுக்கும். நன்றி, வணக்கம்.